சினிமா சார், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாளாக ஒரு சர்ச்சை போயிட்டு இருந்த நெப்போலியன் சாருடைய மகன் அவங்க இருவர் இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சர்ச்சை கிளப்பிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து திரும்பவும் இரண்டாவது திருமணம் ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்றாங்க. எதுக்காக திரும்பவும் ரெண்டாவது திருமணம் நடந்துச்சு அவருடைய மகனுக்கு?
முதல்ல இந்த திருமண சர்ச்சை இதுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நெப்போலியன் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நெப்போலியன் பார்த்தீங்கன்னா புது நெல்லு புது நாத்து அந்த படத்தில் வந்து பாரதி ராஜா வந்து நெப்போலியனை அறிமுகப்படுத்துகிறாரு. நெப்போலியனுக்கு வந்து நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதாவது வந்து எப்படியாவது வந்து ஆள் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருப்பார், நல்லா மேன்லியாக இருப்பார், ரொம்ப மிடுக்காக இருப்பார். ஸோ நடித்து ஏதாவது ஒரு படத்தில் நடிக்கணும்னு நெப்போலியனுக்கு ஆசையாக இருந்ததுனால நேரு அவர் வந்து டிஎம்கே மினிஸ்டராக இருக்கார்ல இப்போ, அவருடைய உறவினர் தான் நெப்போலியன். அவர் நேரு வந்து பாரதி ராஜாட்ட வந்து நெப்போலியனை வந்து சிபாரிசு பண்ணுறாரு. சார் உங்களுடைய படத்தில் ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நெப்போலியன் கொடுங்க அப்படிங்கிறாரு. பாரதி ராஜா நேராக நெப்போலியனை கூப்பிட்டு பார்க்குறாரு. பார்த்தோன்னே ஆள் ரொம்ப நல்லா இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா புதுநெல்லு புதுநாத்து படத்தில் ஒரு வில்லன் கேரக்டர், அந்த கேரக்டருக்கு ஒரு நல்ல பொருத்தமாக இருப்பார் எல்லாம் நினைக்கிறாரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த வில்லன் கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசு உள்ள மதிப்பு உள்ள ஒரு ஆள் வயசில் உள்ள ஒரு கேரக்டர் தான் அந்த வில்லன் கேரக்டர். நெப்போலியனுக்கோ பார்த்தீங்கன்னா ஒரு 26 27 வயசு தான் இருக்குது அப்போ அந்த பாரதி ராஜாவை சந்திக்கிற காலத்தில். ஸோ இவரை எப்படி வந்து இந்த கேரக்டரில் நடிக்க வைக்கிறது அப்படின்னு ஒரு யோசனை பாரதி ராஜாக்கு இருக்குது. இருந்தாலும் நெப்போலியன்ட்ட சொல்கிறாரு, தம்பி நான் வந்து ஒரு வித்தியாசமான கேரக்டர் உங்களுக்கு தருவேன், எந்த கேரக்டர் இருந்தாலும் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. நெப்போலியன் சொல்கிறாரு, நீங்கள் சார் நீங்கள் எது கொடுத்தாலும் நான் நடிக்கிறேன் சார், ஒரே ஒரு ஃப்ரேமில் நீங்கள் நடிக்க சொன்னால் கூட நான் நடிக்கிறேன் சார், அதோட என்ன சார் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ பாரதி ராஜா சார் வந்து நெப்போலியனை வந்து அந்த எப்படி சொல்கிறது ஓல்டு கெட்டப் போட்டு மாற்றிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி மேக்கப் மேன்ட்ட சொல்கிறாரு. மேக்கப் மேன் வந்து அந்த கேரக்டராகவே வந்து நெப்போலியனை மாற்றி ஒரு வேஷ்டி சட்டை ஒரு ஓல்டு கெட்டப் போட்டு கொண்டு வராங்க. அப்போ அதை வச்சு பார்த்தீங்கன்னா நிறையா பண்ண ஆடிஷன்லாம் பண்ணுறாரு நெப்போலியன். நடந்து வர சொல்கிறது, அப்புறம் பேச சொல்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது கதாபாத்திரத்துக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கார் நெப்போலியன். ஸோ இந்த படத்தில் நீங்கள் நடிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. கன்ஃபார்ம் பண்ணி பார்த்தீங்கன்னா தேனி பக்கம் தான் அந்த படப்பிடிப்பு நடந்துச்சு. புதுநெல்லு புதுநாத்து படத்துக்கு வந்து நெப்போலியனை முதல் நாள்லேயே பார்த்தீங்கன்னா யூனிட் கிளம்பும் போதே கூப்பிட்டு போயிட்டார். கூப்பிட்டு போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 நாள் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் வந்து சும்மாவே உட்கார வச்சிருந்திருக்காரு. நெப்போலியன் வந்து என்னடா இது டெய்லி வந்து நம்மளை சும்மாவே உட்கார வச்சிருக்காங்க, கூப்பிட்டு வந்தாங்க, பெரிய வில்லன் கதாபாத்திரம்னு சொன்னாங்க, ஆனால் எது ஒரு காட்சியில் கூட நடிக்கிறதுக்கு கூப்பிடவே இல்லையே அப்படின்னு சொல்லி சேர் போட்டு உட்காந்துட்டே இருந்திருக்காரு. வேலைக்கு பார்த்தீங்கன்னா நெப்போலியன் சாப்பாடு வரும், நெப்போலியன் ஜூஸ் வரும். நெப்போலியன்கிறது வந்து அவருடைய உண்மையான பெயர் கிடையாது. ஸோ பாரதி ராஜா அவரை பார்க்கும்போது, என்ன தம்பி என்ன சூப்பராக இருக்கா, ஷூட்டிங்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. சார் நல்லா இருக்கு சார், நல்லா இருக்காருன்னு சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. எப்படா நம்மளை நடிக்க கூப்பிடுவாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா திடீர்னு பாரதி ராஜா மத்தியானத்துக்கு மேலே அந்த பையனுக்கு வந்து மேக்கப் போட்டு கொண்டாங்க அப்படின்னோடனே நெப்போலியனை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. நெப்போலியன் வந்து ஃபஸ்ட்டு காட்சியில் நடிக்கும்போது கொஞ்சம் படபடன்னு பதட்டமாக இருந்திருக்கு நெப்போலியனுக்கு. தம்பி ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஆடிஷன் பண்ணும்போது எவ்வளோ நம்பிக்கையாக நடிச்சிங்களோ அதே மாதிரி நடிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் தைரியமாக நடிங்க அப்படின்னோடனே நெப்போலியன் வந்து தைரியமாக நடிச்சிருக்காரு. அந்த ஊரில் உள்ள மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்கப்போட பார்த்தோன்னா நெப்போலியன் வந்து ஒரு பெரிய வயசான ஆள் நினச்சிக்கிட்டு அவர் நெப்போலியன்கிட்ட போய் அண்ணன் அண்ணன் நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதாவது நெப்போலியனோட வயசு ஜாஸ்தி உள்ள ஆள்கள்லாம் போய் நெப்போலியன் அண்ணன் அண்ணன் பேசியிருக்காங்க. நெப்போலியனுக்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூச்சமாக இருந்திருக்கு. ஏன்னா அவருக்கு உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா 27 வயசு தான். என்னடா இது கிட்டத்தட்ட ஒரு 50 வயசு ஆள் மாதிரி நம்மளை எல்லாரும் அண்ணன் அண்ணங்கிறாங்க ஊரில் உள்ளவங்க அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. இந்த கெட்டப்பில் வந்து நம்ம நடிக்க ஒத்துக்கிட்டோமே, இது சரியாக வருமா அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள்லாம் இருந்திருக்கு. இருந்தாலும் நடிக்கிறோம், நடிக்க ஒத்துக்கிட்டோம், நடிச்சு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி முழுசாக நடிச்சு முடிச்சிருக்காரு. புதுநெல்லு புதுநாத்து படத்தை முழுசாக எடுத்து நெப்போலியன் போட்டு காமிச்சா நெப்போலியன் அப்படியே கண் கலங்கிட்டாரு. அதாவது என்னன்னா, என்ன சார் என்னை வந்து நான் நீங்கள் எடுக்கும் போது எனக்கு இவ்வளோ பிரமாதமாக இருக்கும்னு தெரில, என்னமோ மாதிரி பண்ணி விட்டீங்களே சார், பிரமாதமாக இருக்குது சார் என்னோட கேரக்டர் சார், என்னுடைய வாழ்க்கையிலே நான் உங்களை மறக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொல்லி பாரதி ராஜா சார் காலில் விழுந்திருக்காரு. பாரதி ராஜா தூக்கி எழுப்பிட்டு, உன்னோட பேர் வந்து நான் வந்து இந்த படத்துக்காண்டி மாத்துறேன் அப்படின்ட்டுருக்காரு. சார் சொல்லுங்கள் சார், என்ன பேர் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படின்னு சின்ன யோசனை பண்ணிட்டு நெப்போலியன் வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காரு. சார் நெப்போலியனா சார், எல்லாரும் நெப்போலியன்னா கிண்டல் பண்ணுவாங்க சார், அது வந்து நெப்போலியன்கிற பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மதுபானத்தோட பேர் சார், சார் வேண்டாமே சார் அப்படின்ட்டுருக்காரு. நீ வேற என்னடா நீ நெப்போலியங்கிற ஒரு மாவீரன்டா, அதை நீ யோசிக்காம நெப்போலியன் வந்து சரக்கு இதுன்னு பேசிக்கிட்டே நீ பாரு, நெப்போலியன்கிற பேரோட பெரிய லெவலில் வந்து சீரும் சிறப்புமா பெரிய நடிகனா வருவ சினிமாவில், இன்னையிலேருந்து உன் பேர் நெப்போலியன் அப்படின்ட்டு. சார் சார் என்ன சார் அப்படின்ட்டு இருக்காரு. நெப்போலியன் தான் உன் பேர் அப்படின்ட்டு இருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நெப்போலியங்கிற பேர்லேயே வந்து அடுத்தடுத்த படங்கள் நடிக்க ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய எப்படி சொல்றது, புதுநெல் புதுநாத்து புக்கை ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய படங்களில் வந்து நெப்போலியனுக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குது. நெப்போலியன் தொடர்ந்து வந்து நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் வந்து சிவலப்பேரி பாண்டியெல்லாம் பண்ணுறார். சிவலப்பேரி பாண்டியெல்லாம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரமாதமாக நடிப்பாரா நெப்போலியன் அப்படின்னா அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருப்பார். அந்த அளவுக்கு வந்து எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார்.
அந்த படம் கூட ரொம்ப சர்ச்சையை சந்திச்சுது அப்படின்னாங்களே சார். அது ஏதோ
அந்த கதை எழுதினப்பே பார்த்தீங்கன்னா அது ஒரு உண்மை சம்பவத்தை தழுவி எழுதப்பட்ட கதை. அந்த கதை வந்து அப்போவே வந்து பெரிய சர்ச்சை பேசப்பட்டது. அது கதையாக மாற்றினப்ப அந்த நெப்போலியன் அதில் நடித்தார் இல்லையா, அந்த கதையாசிரியர் என்ன நினச்சிருந்தாரோ அதை அப்படியே வந்து நெப்போலியன் வந்து அந்த படத்தில் வந்து நடித்து காமிச்சிருப்பார். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மாதிரியான ஒரு உயரத்துக்கு வந்து நெப்போலியனை கொண்டு போச்சு. இந்த காலகட்டங்கள்லேயே பார்த்தீங்கன்னா நெப்போலியன் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரஜினியோட வில்லனாக நடிக்கிறாரு. ரஜினிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலோட கேரக்டரை சேர்ந்து நடிக்கிறாரு. ஸோ பெரிய பெரிய கதாநாயகர்களோடையெல்லாம் சேர்ந்து எல்லா கதாநாயகர்களோடும் சேர்ந்து நடிக்கிறாரு. நெப்போலியனே பார்த்தீங்கன்னா பெரிய ஹீரோவை நடிக்கிறார். இந்த பஞ்சு முட்டாய் சேலை கட்டி அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நெப்போலியன் சொன்னால் மறக்கவே முடியாது. குஷ்புவும் நெப்போலியன் சேர்ந்து ஆடின அந்த பாட்டு இதெல்லாமே நெப்போலியனுக்கு ஒரு பெரிய உயரத்தை கொண்டு போயிருச்சு, பெரிய உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு. பட் ஆனால் பர்சனல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா நெப்போலியனுக்கு சின்னதாக ஒரு மனசில் ஒரு ஒரு வருத்தப்படுற ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அது என்ன அப்படின்னா, நெப்போலியனுக்கு திருமணமாகி முதல் பையன் வந்து தனுஷ்னு ஒரு பையன் வந்து பிறக்கிறாரு. அந்த பையன் வந்து வளர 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 பார்த்தீங்கன்னா நெப்போலியனுக்கு வந்து அதாவது வந்து இந்த பையன் வந்து நார்மலாக எல்லா குழந்தைங்கள மாதிரி இல்லைங்கிறது தெரிய வருது. நெப்போலியனும் அவரோட மனைவியும் பல டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறாங்க. அப்போ நிறைய டெஸ்ட்லாம் எடுத்து பார்க்கும்போது டாக்டர் சொல்கிறாங்க, அதாவது வந்து சார் இது வந்து ஒரு வினோதமான நோய் வந்து இது வந்து எப்படி தசை சிதைவு நோய். இந்த நோய் வந்து வந்துச்சுன்னா இது வந்து எப்படி சொல்கிறது, எதுவுமே தசை வந்து உங்களுக்கு இயக்கம் வந்து கஷ்டம் சார். அது ரொம்ப என்னதான் நீங்கள் எக்ஸசைஸ் கொடுத்தா கூட அது வந்து பழைய படிக்கு, அதாவது வந்து ஒரு ஒரு நார்மலாக இருக்கிற ஒருத்த மாதிரி கொண்டு வர முடியாது சார்னு சொல்கிறாங்க. ஸோ நெப்போலியனும் அவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போயிடுறாங்க. இங்கே வந்து இந்தியாவில் வந்து எங்கெங்கேயோ தேடி போகிறாங்க, இந்த நோய்க்கு எப்படியாவது மருந்து கண்டுபிடிச்சிடணும், இந்த நோயை வந்து குணப்படுத்தி நம்ம பையனை நல்லா கொண்டு வந்துடணும் அப்படின்னு வந்து ஒரு தகப்பனா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நெப்போலியன் வந்து உயிரை விட்டு பையனுக்காண்டி எல்லா வேலையும் பண்ணுறாரு. இன்னும் சொல்லப்போனால் அதாவது வந்து பல இடங்கள்ல சொல்லுவாங்க, தாய் தான் வந்து குழந்தை மேலே ரொம்ப ஆசையாக இருப்பார்னு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நெப்போலியன் வந்து அவருடைய பையன் மேலே வச்சிருக்க அந்த ஆசை, பாசம், பிரியம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடிப்பு தொழிலே விட்டார். இதுக்கு முன்னாடி நடிச்சிருந்த காலகட்டங்களில் நெப்போலியன் வந்து அதாவது வந்து மத்திய இணையமைச்சராக இருந்தார். ஸோ மத்திய இணையமைச்சராக இருந்தார், விட்டுட்டாரு, நடிப்பு தொழிலை விட்டுட்டாரு, எல்லாத்தையுமே விட்டுட்டு நம்ம பையன் நல்லா இருக்கணும், நம்ம பையன் வந்து பீஸ்ஃபுல்லாக, அதாவது வந்து நிம்மதியாக எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழணும், அந்த வாழ்க்கையை நம்ம பையனுக்கு கொடுக்கணும், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் இனிமேல் நம்மளோட லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற சொத்து சுகம் எல்லாத்தையுமே விற்றுட்டு அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகிட்டார் பையனோட. ஸோ நெப்போலியனுக்கு இன்னொரு பையனும் இருக்குது, ரெண்டாவது பையன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர் வந்து அங்கே நெப்போலியன் அந்த வீடு அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க, இர்ஃபான் அந்த யூடியூபர் வந்து நெப்போலியன் வீட்டுக்கு போயிருக்கும் போது அந்த வீடெல்லாம் எப்படி இருக்கும்னு காமிச்சாரு. நெப்போலியன் பையனுக்காண்டே பார்த்தீங்கன்னா அந்த வீடெல்லாம் டிசைன் பண்ணியிருப்பார். அந்த படி ஏறுறதுலேருந்து எல்லா விஷயம், ஒரு பெட்ரூமு, ஒரு பாத்ரூமு அத்தனையுமே பார்த்தீங்கன்னா பையனுக்கு என்னென்ன வேணுமோ அத்தனை வசதிகளையும் செஞ்சு அந்த வீடை வந்து ஒரு நெப்போலியன் வந்து பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ இப்படி வந்து இருக்கிற காலகட்டங்களில் நெப்போலியனுக்கு ஒரு ஆசை. அது என்ன அப்படின்னா எல்லா தகப்பனுக்கும் ஒரு ஆசை தான். அதாவது நம்ம மயனுக்கு வந்து ஒரு திருமணம் பண்ணி பார்க்கணும், நம்ம பையனுக்கு வந்து ஒரு திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தகப்பனுடைய ஆசை, ஒரு தாயோட ஆசை. அந்த ஆசையை வந்து நிறைவேற்றணும்னு பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வந்து நெப்போலியனுக்கு ஏற்ற ஒரு மனைவி கிடைப்பாங்களா அப்படின்னு தேடுறாங்க. ஸோ அக்ஷயா அந்த பொண்ணு பேர். அவங்க பார்த்தீங்கன்னா நெப்போலியனோட சொந்தக்கார பொண்ணு. பல இடங்கள்ல தேடினதுக்கப்புறம் அக்ஷயாங்கிறவங்க வந்து நான் வந்து திருமணம் செஞ்சுக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு நல்ல உள்ளம் படைத்த ஒரு பெண்மணியாக இருந்ததுனால தான் உடனே திருமணத்துக்கு சம்மதிச்சாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் சொல்லிட்டாரு அக்ஷயாட்ட, தனுஷ்டே சொல்லிட்டாரு என்னன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே ஃபோனில் பேசி பழகுங்க, கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் வந்து நீங்கள் நண்பர்களாக இருங்க, உங்களுக்குள்ள எல்லா கருத்தும் ஒத்து போகுது, உங்களுக்குள்ள எல்லா விஷயங்களும் ஒத்து போகுது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம திருமணத்தை பற்றி யோசிக்கலாம்னு சொல்கிறாரு. ஸோ ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நெப்போலியனுடைய மகன் அவருடைய மனைவி, ரெண்டு இப்போ மனைவியாக இருக்கவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே பல நாட்கள் வந்து பேசி பழகுறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் மனசு அந்த அளவுக்கு ஒத்து போகுது. அக்ஷயாங்கிற பொண்ணுக்கிட்ட மறுபடியும் போய் கேட்குறாரு 3 மாதம் கழிச்சு, என்னம்மா உனக்கு சம்மதமா அப்படின்னு. அந்த பொண்ணு வந்து நிச்சயம் சார் எனக்கு சம்மதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தனுஷ்டையும் கேட்குறாரு, ஓகே சார் எனக்கு பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேருக்கும் திருமணம் செய்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் திருமணம் எங்கே வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா ஜப்பானில் வச்சு பண்ணுறாங்க. ஜப்பானில் ஏன் இந்த கல்யாணத்தை பண்ணணும்? நெப்போலியன் அமெரிக்காவில் இருக்காரு, ஜப்பானில் வச்சு எதுக்கு இந்த திருமணத்தை பண்ணணும் அப்படின்னா தனுஷ் நெப்போலியோட பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது வந்து ஜப்பானுடைய எப்படி சொல்றது, அந்த அந்த அழகு, அந்த ரம்மியமான விஷயங்கள்லாம் வந்து தனுஷ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தனுஷ் ஆசைப்பட்டிருக்காரு, என்னுடைய திருமணத்தை வந்து ஜப்பானில் வச்சு பண்ணுங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே நெப்போலியன் வந்து ஜப்பானில் வந்து ஒரு ஆடம்பரமான திருமணம், அதாவது வந்து இந்த அளவுக்கு ஒரு திருமணம் நடத்த முடியுமா அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து கிராண்டாக பல விஐபிகள் சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா பல அரசியல் பிரபலங்கள், பல சினிமா பிரபலங்கள், கலா மாஸ்டர், மீனா, இன்னும் பலர் வந்து அந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. மிக கிராண்டாக வந்து அந்த திருமணத்தை நடத்தினார். ஸோ அதுக்கப்புறம் அந்த திருமணத்துக்கு வந்து அமெரிக்காலேருந்து ஜப்பானுக்கு போகிறதுக்கு தனுஷ்வால் ஃப்ளைட்டில் போக முடியாது. ஃப்ளைட்டில் போக முடியாதுன்னொன்னா அவர் என்ன பண்ணியிருக்காரு, வந்து எப்படி சொல்கிறது, கப்பலில் வந்து கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மாத கணக்கில் கப்பலில் ட்ராவல் பண்ணி ஜப்பானில் போய் அந்த திருமணத்தை பண்ணிட்டு வந்தார். ஸோ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் அவங்க அக்ஷயா அந்த தம்பதி வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அக்ஷயா வந்து அவங்க இந்தியாவுக்கு வந்து சில காலம் அவங்க தாய் தகப்பனார் பார்க்கறதுக்காண்டி வந்திருந்தாங்க. நெப்போலியனோட சன்னுக்கு இன்னொரு ஆசை, அது என்ன அப்படின்னா கோபி சுதாகரை ரொம்ப பார்க்கணும். ஏன்னா பரிதாபங்கள் நிகழ்ச்சியை வந்து தொடர்ந்து வந்து நெப்போலியன் சன்னு தனுஷ் பார்த்துட்டே இருப்பார். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காண்டி கோபியும் சுதாகரும் வந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்க. ஸோ அங்கே போனது வந்து நெப்போலியன் தெரிய வந்து நெப்போலியன் வந்து நேராக போய் கோபி சுதாகரை பார்த்து, என்னோட வீட்டுக்கு வந்து என்னோட சன்னை பார்க்கணும், எங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஒரு விருந்தாளியாக வரணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஸோ கோபி சுதாகர் வந்து சந்தோஷமாக வந்து நெப்போலியோட சன்னை பார்க்குறாங்க. நெப்போலியன் வீட்டில் வந்து தனுஷ், நெப்போலியன், அவர் மனைவி, இரண்டாவது பையன் எல்லாம் சேர்ந்து பெரிய விருந்து அதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரு. எல்லாம் சாப்பிட்றாங்க. அங்கே சில புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது கோபி சுதாகர், நெப்போலியன், அப்புறம் பார்த்தீங்கன்னா தனுஷ் எல்லாம் சேர்ந்து ஒரு புகைப்படங்கள் எடுத்துக்கிட்டாங்க. அந்த புகைப்படங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் நெப்போலியன் கொடுக்குறாரு. அந்த புகைப்படங்கள் வரும்போது மறுபடியும் சில விமர்சனங்கள் வந்துச்சு. என்ன விமர்சனங்கள் அப்படின்னா, நெப்போலியனுடைய சன்னுடைய மனைவி, தனுஷ்னுடைய மனைவி அக்ஷயா வந்து அந்த புகைப்படங்கள்ல இல்லை, அதனால் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இல்லைங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காங்க. அதெல்லாம் அது எப்படி சொல்கிறது, என்ன வேணால் பேசலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு வந்து சோசியல் மீடியாவில் கண்ணு மூக்கு வாயெல்லாம் வச்சு பேசுகிறாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தாய் தகப்பனை பார்க்கறதுக்காக இந்தியாவுக்கு வந்திருந்தாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் இந்த கோபி சுதாகர் தனுஷனுடைய சந்திப்பு நடந்துச்சு. அந்த புகைப்படத்தை வச்சு நிறைய கட்டுக்கதையெல்லாம் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நெப்போலியன் சன்னு தனுஷும் அவங்களுடைய மனைவியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக நல்ல நண்பர்களாக நல்ல கணவன் மனைவியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனுஷனுடைய மனைவி அக்ஷயா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அமெரிக்கா பிரஜையாக மாறணும் அப்படின்னா அமெரிக்கா முறைப்படி ஒரு திருமணம் நடத்தணும். அதனால் மறுபடியும் பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா முறைப்படி ரொம்ப கிராண்டாக தனுஷ்க்கும் அக்ஷயாக்கும் மறுபடியும் வந்து அமெரிக்கா முறைப்படி திருமணம் நடத்தியிருக்காங்க. ஸோ அந்த புகைப்படங்கள் அந்த வீடியோலாம் வந்து நெப்போலியனே அவருடைய அஃபிஷியல் பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ மொத்தத்தில் நெப்போலியன் அவர் வந்து பையனுக்காண்டி வந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனார். பையனுடைய வாழ்க்கை, பையனோட சந்தோஷம் தான் இனிமே நம்மளோட வாழ்க்கை அப்படிங்கிறதுக்காண்டி அமெரிக்காவில் போய் செட்டில் ஆனார். இப்போ நெப்போலியன், அவர் மனைவி, அவருடைய மகன், அவருடைய எப்படி தனுஷனுடைய மனைவி அக்ஷயா, அவர் நெப்போலியனுடைய இன்னொரு பையன் தம்பி எல்லாம் சேர்ந்து ஒரு குடும்பமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுடைய எப்படி சொல்கிறது, இந்த சந்தோஷம் அவங்களுக்கு என்றைக்குமே நினைக்கணும்.
ஓகே சார், அவங்க வந்து அமெரிக்கா பிரஜையே ஆயிட்டாங்க இப்போது. அது மட்டும் இல்லாமல் அது பிறந்த நாள் அன்னைக்கு இந்த திருமணம் நடந்ததால கூட சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த கேப் போல இருக்குது. அதுக்குள்ளே நடுவில் பூந்து என்னென்னமோ சொல்லிட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த நாடே வந்து விசா கூட கொடுத்துட்டாங்கலாம் சொல்கிறாங்களா சார்?
தனுஷோட மனைவிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அக்ஷயாவுக்கு வந்து அமெரிக்கா பிரஜை அந்த உரிமையை வந்து கொடுத்துட்டாங்க.
கொடுத்துட்டாங்க. ஓகே, விசா, கிரீன் கார்டு எல்லாமே வந்துடும்.
எல்லாமே விசா, கிரீன் கார்டு எல்லாமே. இனிமே வந்து தனுஷனுடைய மனைவி வந்து அமெரிக்க பிரஜை.
ஓகே, அவங்களுக்கு வந்து மனசில் எந்த பிரச்சனையும் இல்லாதனால தான் அந்த இடத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் திரும்பவும் அங்கேயே செட்டில் ஆயிடுறேன் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட வந்துட்டாங்க. அதுக்குள்ளே நடுவில் நிறைய தேவையில்லாத விஷயங்கள்லாம் நடுவில் வந்துச்சு. ஓகே சார், அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி.